இப்போ வந்து சரியாக கதை எடுத்தால் கரெக்டாக ஓடும். இவங்க கதை கதையை சரியாக எடுக்கிறதில்ல. அது எடுத்தால் தான் ஓடும். சும்மா இப்போ ஜனங்கள்லாம் கம்ப்யூட்டர் லெவலுக்கு போயிட்டாங்க.
இந்த மேடையில் பேசுவதற்காக ஒரு சிறந்த சிறப்பு விருந்தினர். ஸோ சிரிப்பு அப்படிங்கிறது பல நோய்க்கு வந்து ஒரு மருந்தாக தாங்க இருக்கு. புன்னகை மட்டும் இருந்தால் போதும், பல நோய்கள் நம்மளை விட்டு ஓடிடும். ஸோ ஒரே ஒரு வாழைப்பழத்தை வச்சு இன்னைக்கும் அந்த வாழைப்பழம் அப்படின்னாலே அந்த பழம் தான் இந்த பழம் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை எல்லாரையும் சிரிக்க வைத்து கொண்டிருந்த சொப்பன சுந்தரி அப்படின்னாலே நமக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வர நம்மளுடைய legend actor, legend comedy actor doctor Senthil sir அவர்களை உங்கள் கைத்தட்டல்களுடன் மேடையில் பேசுவதற்காக வரவேற்கிறோம்.
இங்கு வந்திருக்கும் பெரியோர்களே, நீதி அரசர் அவர்களே, திருப்பாச்சி டைரக்டர் அவர்களே, மற்றும் இங்கே மேடையில் வந்திருக்கும் பெரியோர்களே, எல்லாருக்கும் வணக்கம். குறிப்பாக மீடியா பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இல்லை வேண்டாம், எனக்கு தொண்டை கட்டியிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. ஆமாம், இங்கே வந்து படம் எடுக்கணும்னு நம்ம பாலா சொன்னாப்புல ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ வந்து சரியாக கதை எடுத்தால் கரெக்டாக ஓடும். இவங்க கதை கதையை சரியாக எடுக்கிறதில்ல. அது எடுத்தால் தான் ஓடும். சும்மா இப்போ ஜனங்கள்லாம் கம்ப்யூட்டர் லெவலுக்கு போயிட்டாங்க. நம்ம வந்து ஒழுங்காக எடுக்கணும். இப்படியாக இந்த பா பாலா மாதிரிய ரொம்ப பேர் எடுக்கிறாங்க. அவங்க படமெல்லாம் நடிக்க நடிக்கிறாங்க. எதுக்கு நம்ம சும்மா இருப்பானே, நடிப்போம் அப்படின்னு நடிக்கிறேன். அதாவது சில கதைகள், காமெடிகள், அந்த காமெடி வந்து நன்றாக இருக்கணும், நம்ம குடும்பத்தோடு பார்க்கணும் அப்படின்னு ஒரு காமெடி வச்சுக்கிறணும். இப்படி எல்லாம் கலந்து நம்ம படம் படம் எடுக்கணும். இப்போ பெர நம்ம டைரக்டர் பேரரசு அவர் படங்கள்லாம் சூப்பராக இருக்கும். அவர் படத்தில் நடிக்கிற அவர் நான் நடிக்கும்போது அசிஸ்டண்டாக இருந்தார். இப்படி கதை நல்லா இருந்தால் எப்பவுமே வெற்றி படமாகும். அது மட்டும் இல்லை, இங்கே ப்ரொடியூசர் அவங்க சொன்னாங்க. அப்புறம் அவன் இணை தயாரிப்பாளர் செல்வகுமார், அப்புறம் யாருமா Bhagavathi Bala, ஐயா சரி, எல்லாருக்கும் வணக்கம். இப்படியே எவ்வளோ பேசலாம்னு தொண்டு வர சரியில்லை. ஆமாம், அதாவது அஞ்சு மணிக்குன்னு சொல்லிட்டு ஒம்பது மணிக்கு தூங்க போகிற நேரத்தில் இது பண்ணாங்க. எல்லாத்துக்கும் நன்றி. இங்கே வந்திருக்கும் அத்தனை உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். வணக்கம், வணக்கம்.
படத்தின் கதாநாயகி ரெஜினா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு வந்து சீஃப் கெஸ்ட் எல்லாருக்கும் வந்து முதல்ல மிகப்பெரிய நன்றி சொல்கிறேன். ஏன்னா வந்திருக்க எல்லாருமே பெரிய பெரிய ஆட்கள். நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சின்ன படம் முதல்ல வந்து அறிமுகமாகி பண்ணுறோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கே வந்திருக்கீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃபஸ்ட்டு. ஓகே, நான் எல்லாரும் பற்றி தனித்தனியாக பேசணும்னு நினச்சேன், எனக்கே பசி வந்துருச்சு, உங்களுக்குலாம் பசி வந்திருக்கும், அதனால ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. இந்த படத்தை பற்றி சொன்னால் ஒரு நல்ல காமெடியான ஒரு சூப்பரான ஒரு கதை இருக்குது. ட்ரெய்லர் வந்து நீங்கள் எல்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக வந்து எங்கள் சார் வந்து கொஞ்சம் காமெடியாகவும் அப்படி கொஞ்சம் கில்மாவாக கட் பண்ணி வந்து எடிட் பண்ணியிருக்காங்க. பட் அதையும் தாண்டி வந்து ஒரு செம்மையான ஒரு கதை இருக்குது. அந்த கதையை வந்து நீங்கள் எல்லாரும் தேட்டரில் பார்த்து என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம் வந்து நிறைய சின்ன பட்ஜெட் படம் வந்து எடுக்கிறாங்க, பட் நிறைய ரிலீஸ் ஆகாது. ஆனால் இந்த படம் இந்த ஸ்டேஜில் இப்படி ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறதே வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுக்கு முக்கியமாக காரணமாக இருந்த நட்ராஜ் சார், எங்கள் Bhagavathi Bala sir, Rathi ma'am, Selvakumar sir எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சரி, மித்ததெல்லாம் அப்புறமா பேசலாம். Thank you.
So படத்தின் கதாநாயகி வந்து சூப்பராக பேசிட்டாங்க. அடுத்த படத்தின் அடுத்த கதாநாயகி ரஞ்சனா அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்கு அழைக்கின்றோம்.
ஹாய், எங்கள் கூடியிருக்க எல்லா பெரியவங்களுக்கும் முதல் வணக்கம். பிரசன்ட் மீடியா எல்லாருக்குமே வணக்கம். முதல்ல இந்த செல்லக்கிளிங்கிற கேரக்டரை என்னை நம்பி எனக்கு கொடுத்த பா பகவதி பாலா சார் ரொம்ப thanks. So Sivasambo எடுத்த உடனே எல்லாருமே என்னடா சாமி பேராக இருக்குன்னு நினச்சிருப்பீங்க. அதுக்கு அது இருந்தாலும் நீங்கள் தேட்டரில் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். அதில் அதை தாண்டி காமெடி, ஃபைட், எமோஷ்னலுங்கிறது நிறையா மிக்ஸ் ஆகி தான் இது ஒரு படமாக வந்திருக்கு. ஸோ ஃபேமிலியாக பார்க்கக்கூடிய படமாக தான் நானும் இதை நினைக்கிறேன். நீங்கள் யோசிக்காமல் எல்லாரும் உங்கள் குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம். எந்த இடத்துலையும் நீங்கள் முகம் சுளிக்கிற மாதிரி ஒரு காட்சியும் வராது. ஸோ எங்கள் மக்கள் எல்லாருமே எங்களோட படத்தை தேட்டரில் வந்து பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன். அப்போ தான் எங்கள் படமும் வளரும், அதில் நடிச்சிருக்கிற நாங்கள் எல்லாருமே வளருவோம்னு சொல்லி நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக சிறுபட தயாரிப்பாளர் சங்க தலைவர் அன்பு செழியன் சார் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்கு அழைக்கின்றோம்.
ஒரு சில வார்த்தை பேச முடியும், வேறு வழியில் டைம் பத்தா போகிறேன். வணக்கம். மேலே இருக்கிற அனைத்து நீதிபதி ஐயா அவர்களுக்கும் வணக்கம். ஏன்னா நான் எத்தனையோ ஃபங்க்ஷனில் கலந்துருக்கேன். இந்த ஃபங்க்ஷனில் தான் மொத்த நீதி அரசருமே உட்காந்துருக்காங்க. அப்புறம் மொத்தம் கூடவே எதுக்கு ரெண்டு பேரும் பேச, மொத்தமே நீதி அரசாக வந்துட்டு போங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாருமே பெரிய ஆளாக கூட்டுற பாலா பகுதி பாலா. இந்த சிவசம்பவ படத்தை சொல்லணும்னா இது ஒரு பெரிய கதையை சொல்ல டைம் இல்லை. ஆக்சுவலாக இந்த சிவசம்போ கதை வந்து பகவதி பாலா வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் பதிவு பண்ணியிருந்தார். அதே ரதி ரதியை வந்து நம்ம சங்கத்திலையும் பதிவு பண்ணாங்க. அதை வந்து டைரக்டர் சி சுந்தர் தான் இந்த படத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு, சிவசம்போ. அப்போ பகவதி பாலா சொல்ல, அண்ணா இது நம்ம பண்ணியாச்சுன்னா இந்த படத்தை வந்து வேற கொடுக்க முடியாது அப்படின்ட்டாரு. உடனே ரதிதேவி இல்லைன்னு நீங்கள் எப்படியாவது நீங்கள் அதை விடக்கூடாது, எங்களுக்கு தான் வேணும் அப்படின்னால. நான் உடனே தயாரிப்பு சங்கத்தில் உள்ள தினேஷ் பேசினேன். அவன் என்ன சொன்னான், அண்ணா சார் சார் இதுமாரி சி சுந்தர் வச்சுருக்காரு, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னாப்புல. இல்லைப்பா அவங்க விட முடியாண்டான்னு என்ன கேளுன்னு. அப்புறம் உடனே சி சி சுந்தர்கிட்ட பேசினோடனே அவர் உடனே கொடுத்துருங்க அப்படின்ட்டாரான். இதுதாங்க பெரிய டைரக்டர், இதுதான் பெருந்தன்மை, இதுக்கு மேலே என்ன வேணும்? அதனால் இந்த இது நிகழ்ச்சி மெயின் சி சுந்தர் சார் அவர் என்னுடைய மரியாதை கேட்டுக்கிறேன். ஏன்னா அசால்ட்டாக கொடுத்துருங்க அப்படின்ட்டார். இப்போ அவர் வந்து மூக்குத்தி அம்மன் டூன்னு வச்சுட்டார் ஒரு ஒரு வாரத்துக்கு பூஜை. ஏன் கேட்டிங்கன்னா இந்த விட்டு கொடுக்கறத ஒவ்வொருத்தரும் ஜெயிக்கிறதுக்கு காரணம். ஏன்னா நான் மூணு நாளைக்கு முன்னாடி சொன்னேன், வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு கஷ்டப்படணும், அதுக்கப்புறம் நஷ்டப்படணும், அதுக்கப்புறம் தான் ஜெயிக்க முடியும். இது எல்லாருக்கும் தெரியும். யார் இது வந்து நான் சொன்னால் சாதாரண வச்சுக்குவாங்க, இதே ரஜினிகாந்த் சொன்னால் கமல் சொன்னால் பெருசாக பேசுவாங்க. அதனால் இன்னைக்கு கஷ்டப்பட்டு தான் இன்றைக்கி வந்து பகவதி பாலா வந்து நான் சொன்ன பார்த்தீங்களா, பக ராமநாராயணன் வந்து வருஷத்துக்கு எப்படி குறைஞ்சது ஒரு ஆறு ஏழு படம் எடுப்பார். எல்லாமே குரங்கு, நாய், புலி, கொக்கு, குருவின்னு வச்சு எடுப்பார், ஜெயிச்சுட்டு இருப்பார். இப்போ அதேமாரி பாலா பார்த்தீங்கன்னா சிறு படம் தான், குறைஞ்சி போனால் ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சத்துக்கு மேலே தாண்டதே கிடையாது. இப்போ இந்த படம் புரியல, இல்லை இல்லை அதை சொல்லலைங்க, ஐம்படம் சொல்கிறேன் நான். வருஷத்துக்கு நாலு படம் சொன்னது காரணம் என்ன, எனக்கு தெரிஞ்சு நான் வந்து எண்பத்தி ஒம்பதில் வந்து சினிமாவுக்கு, அதுக்கப்புறம் அப்படிலாம் பாதி பேர் வந்துட்டுனா தெரியாது. எனக்கு தெரிஞ்சு ராமநாராயணன் சார் படத்தில் நிறையா போய் பார்ப்பேன். சாலிகிராம் ஃபுல்லாக எடுத்துருப்பார், அழகு பாஸ் ஃபுல்லாக எடுத்துருப்பார். அதுக்கப்புறம் பகவதி பாலா எடுத்துக்கிறதுனால தான் நான் தெளிவாக சொல்கிறேன். என்ன காரணம், எப்படி இருந்தாலும் அந்த கஷ்டப்பட்டால் கூட விடாமல் அவர் ஜெயிக்கிறாரு, தோக்குறாரு, பணம் வருது வரல, எடுத்துட்டு இருக்காரு பாருங்க. அதுதாங்க சினிமா, அதுதான் சினிமா. ஏன்னா ஜெயிக்கணும்னு நினைக்கிறவன் என்றைக்குமே தோக்க மாட்டான், ஏமாத்த நினைக்கிறவன் என்றைக்குமே ஜெயிக்க மாட்டான் சினிமாவில். நான் இப்போ நான் சொல்கிறத எவனும் சொல்ல மாட்டேன் சொல்கிறேன். அதனால் இன்றைக்கி எல்லாம் இன்றைக்கி ஒரு நீதியரசர் வந்திருக்காருன்னா யாருக்காக வந்திருக்காங்க? இந்த ரதி தேவிக்காக வந்திருக்காங்க, பாலாக்கா வந்திருக்காங்க, செல்வகுமார் சார். என்ன காரணம், இன்றைக்கி ஒரு நீதியரசர் வந்து இன்றைக்கி ஒரு சினிமா துறைக்கு வந்து நம்ம அது ஒன்றும் இல்லை, நாலு நாலு பேர் வந்திருக்காங்கன்னா இதை விட நமக்கு ஒன்றும் இல்லைங்க. இதுதாங்க சினிமா. அந்த ஒரு நீதியரசரே ஒரு மீடியாவுக்கு வந்து நம்மளை கலந்து ஒரு சினிமாவுக்கு வர்றாங்கன்னா நம்ம நேர்மையாக இருந்தால் என்றைக்குமே ஜெயிக்கலாம், யாராலுமே தோக்க முடியாது. நான் எண்பத்தொம்போதில் வந்து இன்றைக்கி நான் வந்து இன்றைக்கி ஒரு தமிழ்நாடு நேற்று கேட்டால் பார்த்தா கருணா கேட்டாப்புலன்ட்டு அண்ணா சங்கத்தில் எத்தனை பேர் ஆயிரத்தி நூறு பேர் அவ்வளோ பேர் வந்துட்டாங்க. ஏன்னா நான் எவனுக்குமே போய் சொல்கிறது இல்லை, யாருக்கும் இல்லை. வந்தியா அரை மணி நேரம் சென்சார். அதுக்கப்புறம் பகவதி பாலா சொன்னாப்புல அந்தமாரி இதில் சென்சார்லாம் பயங்கரமாக ஏறி போச்சுன்னு. அது தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் உள்ள மொத்த அசோசியேஷன் ஒன்று சேரணும், மொத்த மாநிலமும் சேர்ந்து கோரிக்கை வச்சா மட்டுமே தான் அதை மாற்ற முடியும். ஏன்னு கேட்டால் இன்றைக்கி மாற்றுத்திறனாளிகள் காது கேட்காருன்னு சொல்லியுமே அதுக்கு ஒரு இது வந்து சொல்லி கீப்பிள்ளையெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன பண்ணணும்னா நம்மளை ஒன்று சேரணும். இன்னும் தயாரிப்பாளர்னு சொன்னோம், ஒன்று தயாரிப்பாளர் ஒன்று சேர்ந்து ஒரு கோரிக்கை வைக்கணும். அது கேரளா கர்நாடகா மொத்த மாநிலம் ஒன்று சேர்ந்து பண்ணால் மட்டும்தான் பண்ண முடியும். இப்போ நான் மட்டும் தனியாக மெயில் அனுப்பிச்சேன்னு வச்சுங்களேன், அது மூணாவதாக போட்டுருவாங்க. அதனால் சினிமாவில் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா பகவதி பாலா எல்லாரும் கற்றுக்குங்க. ஏன்னா ஒரே வா சொன்னாப்புல நான் இப்படி தான் வந்தேன் அப்படின்னு. ஏன்னா நான் சொன்னேன், தோற்று தான் ஜெயிக்க முடியுங்க, யாராலும் சரி. அதனால் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். காரணம் என்ன, நான் சா சொன்னேன் சுந்தர்சி வந்து அசால்ட்டாக விட்டு கொடுத்தாருன்னு. அந்தமாரி அப்புறம் ஒரு சின்ன விஷயம், இந்த ட்ராக்குன்னு ஒரு படம் பார்த்தேன். அண்ணன் செந்தில் அண்ணன் சொன்னார் கதைன்னு. தயவு செய்து யாராவது படம் பார்க்கலைன்னா ட்ராக்குன்னுங்கிற படத்தை பாருங்கள். அவன் தனுஷை விட சூப்பராக இருக்கான் பையன். தனுஷனோட தான் இருந்தான், அதை விட்டுருங்க. ஆனால் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டு கூட, அண்ணா அது முப்பது கோடி ரூபா, நம்மால் எடுத்து முப்பது லட்ச ரூபா, நான் அதோட ஈக்குவல் பண்ணலை. ஆனால் அந்த கதையை பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டு கூட போர் அடிக்காம படம். ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த கதை என்னென்னா, அப்பா அம்மாவை ஏமாற்றாதீங்க, அப்பா அம்மாவிட்ட போய் சொல்லாதீங்க, நான் வந்து இந்த கஷ்டத்தை வந்து இப்படி இருக்குன்னா அவன் சினிமாவில் எடுத்திருக்கான். ஆனால் நம்ம வாழ்க்கையில் பசங்க முழுக்க என்ன பண்ணுறாங்க, அப்பா அம்மாட்ட போய் சொல்லி, அம்மா நீ பத்தாயிரம் கூட ஐயாயிரம் கூட பத்தாயிரம் கூட சொல்லி பசங்க நம்பி நம்பி எல்லாத்தையும் கொடுத்து கடைசியாக ஏமாந்து கடைசியாக ஜெயிலுக்கு போகிறான். அந்த மாரி ஒரு கதையை கொண்டு வந்து நான் என்னமே இருக்காது சொல்லி எடுத்து பிரதீப் ரங்கநாதன் ஜெயிச்சிருக்கான். அவன் இன்னுமே படத்தில் அவன் சினிமாவில் யாராலையும் அழிக்க முடியாது, எழுதி வச்சுங்க. பிரதீப் ரங்கநாதனை சினிமாவில் அவனால் யாராலையும் அழிக்க முடியாது. நின்றுட்டான் அவன் எங்கேயோ போயிட்டு. நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் வந்து இவ்வளோ தெளிவாக சொல்கிறாருன்னா யாருமே அழிக்க முடியாது, அவ்வளோ அருமையாக இருப்பான். அந்தமாரி பகவதி பாலா வருஷத்துக்கு நாலு படம் எடுத்துருக்காப்புல, எடுத்துக்கிட்டே இருக்கணும். இதேமாதிரி நீதியரசெல்லாம் வரணும். எனக்கு டைம் இல்லை, இதுக்கு மேலே அதிகம் பேச முடியாது. வந்திருக்காரு, நன்றி, வணக்கம், வணக்கம்.